என் தங்கப்பிள்ளையே, மகாலயபட்சம் ஆரம்பமான இந்த திங்கள் கிழமையினுடைய வெற்றி விடியலில் என் பிள்ளை நீ முடியாது என்று நினைத்து கைவிட்ட ஒரு விஷயம் உனக்கு மிகப்பெரிய ஆச்சரியத்தை கொடுக்க வந்திருக்கின்றது. உன்னுடைய கர்ம வினைகள் எல்லாம் அகலக்கூடிய இந்த நேரத்தில் இந்த வராகி உனக்கு கொண்டு வந்து கொடுக்கின்ற வெற்றி வரத்தினை என் குழந்தை நீ பெறாமல் சென்று விடாதே. என் குழந்தையே, உன் அன்பை அலட்சியப்படுத்தும் நபரிடத்திலிருந்து நீ விலகி இருக்க கற்றுக்கொண்டாய் அல்லவா? உன்னுடைய அன்பு ஒன்றும் தூக்கி எறியப்படுகின்ற குப்பை அல்ல. வேண்டும் என்று தவமிருந்து கிடைத்தாலும் அங்கு கிடைக்காத ஒரு பொக்கிஷம். அப்பேற்பட்ட ஒரு அன்பை உதறி தள்கின்ற இந்த மனிதர்களுக்காக இத்தனை காலம் நீ வருந்தியதும் போதும், உன்னுடைய நேரத்தை நீ செலவிட்டதும் போதும். இனியாவது உனக்கு நடக்கக்கூடிய உண்மைகளை என்னவென்று என் பிள்ளை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, ஒவ்வொரு நாளும் உனக்காக நான் இருக்கின்ற இந்த நேரம், ஒவ்வொரு நொடியும் இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற பேரதிர்ஷ்டத்தின் உச்சம். வராகி உன்னை தேடி வந்து விட்டாலே நீ புரிந்து கொள்ள வேண்டாமா? அம்மா இந்த வாழ்க்கையில் ஏதோ ஒன்றை உனக்கு நடத்திவிட வந்துவிட்டாள் என்று. உன்னுடைய நேசம், உன்னுடைய உண்மையான அன்பு புரியாதவர்களுக்கு உன்னுடைய குறைகள் மட்டுமே அவர்கள் கண்களுக்கு தெரியும். அதே நேரம் உன்னை நேசிப்பவர்களுக்கு உன்னுடைய நிறைகள் மட்டுமே தெரியும். இதனை நீ புரிந்து கொள்ள வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. இதனை என்னவென்று என் குழந்தை நீ தெரிந்து கொள்ள வேண்டிய நேரமும் உனக்கு வந்துவிட்டது. தேவையில்லாத இந்த மனிதர்களை நினைத்து இத்தனை நாளும் நீ இழந்தது எல்லாம் போதும். இனி என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் என் பிள்ளை ஒரு விஷயத்தை மட்டும் கவனமாக புரிந்து கொள். ஒருவர் துன்பப்படுகிறார் என்று தெரிந்துவிட்டது என்றால் அவர்களிடத்தில் எந்த நிபந்தனையும் இல்லாமல், எந்த ஒரு எதிர்பார்ப்புகளும் இல்லாமல் உதவி செய்ய கற்றுக்கொள். ஏன் தெரியுமா? நீ இப்படி ஒரு கஷ்டத்தில் இருக்கும் பொழுது யாருமே உதவ முன்வரவில்லை என்ற ஒரு எண்ணம் உனக்குள் இருக்கிறதல்லவா? அதுபோல மற்றவர்கள் ஏதாவது ஒரு கஷ்டத்தில் நின்று உன்னிடத்தில் உதவியை எதிர்பார்த்தால் எந்த மறுப்பும் சொல்லாமல் என் பிள்ளை அந்த உதவிகளை அவர்களுக்கு செய்து கொடுத்துவிடு. வாழ்க்கையில் திரும்ப பெற முடியாதது உயிரும் நேரமும் பேசிய சொற்களும். ஒரு முறை போய்விட்டது என்றால் இந்த உயிர் நமக்கு மீண்டும் கிடைக்காது. நாம் இழந்த ஒவ்வொரு நொடியும் மீண்டும் நமக்கு திரும்ப கிடைக்காது. நாம் பேசுகின்ற ஒவ்வொரு சொற்களும் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் மீண்டும் பெற முடியாத சொற்கள். இதனை எல்லாம் எப்பொழுதும் புரிந்து கொண்டு நாம் அதனை செய்வதில் மிகுந்த கவனத்தோடு இருக்க வேண்டும். திரும்ப கிடைக்கவே கிடைக்காது என்று ஒரு விஷயம் நமக்கு தெரிந்த பிறகு நாம் அந்த விஷயத்தை இழக்க துணியலாமா? கிடைத்திருக்கின்ற அந்த நேரத்தை நாம் நிச்சயமாக சரியாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும்.
இதுவெல்லாம் மாற்ற முடியாது. ஆனால் கிடைத்திருக்கின்ற நேரத்தை நிச்சயமாக சரியாக உன்னால் பயன்படுத்தி கொள்ள முடியும். ஒருவர் உன்னிடம் பேசவில்லை என்றால் அதனை அப்படியே என் குழந்தை நீ விட்டுவிடு. நீ எப்பொழுதுமே அதையே எண்ணிக்கொண்டிருக்காதே. இவர்கள் பேசவில்லையே என்று சொல்லி இதற்காக எப்பொழுதும் வருந்தி கொண்டே இருக்காதே. ஏனென்றால் அவர்கள் அங்கே சந்தோஷமாகத்தான் இருக்கிறார்கள். நீதான் அவர்களை நினைத்து தேவையில்லாமல் வருந்தி கொண்டிருக்கிறாய் என்பதனை முதலில் புரிந்து கொள். அவர்கள் அங்கே மகிழ்ச்சியாகத்தான் இருக்கிறார்கள். நீதான் இங்கே அவர்களை பற்றி ஒவ்வொரு விஷயங்களையும் யோசித்து கொண்டு வருத்தப்பட்டு கொண்டிருக்கிறாய் என்பதனை மறந்து விடாதே. இப்படியாக இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்கின்ற எல்லாமும் நீ என்னவென்று சரியாக புரிந்து கொள்ளும் இந்த நேரம் நீ எதற்காகவும் கலங்காமல் மகிழ்ச்சியோடு இருந்துவிட்டால் அது போதும். உனக்கு கிடைக்கின்ற எல்லாமுமே சரியாகவே கிடைக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். உனக்கு வரக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றும் சரியானபடி உனக்குரிய வெற்றியை கொடுக்கும் என்பதனை என் குழந்தை நீ நிச்சயமாக புரிந்து கொள்வாய். நான் இருக்கும் இந்த நேரம் இந்த வாழ்க்கை உனக்கு பேரதிர்ஷ்டத்தை கொடுக்கும். நான் இருக்கும் இந்த நேரம் உன்னுடைய வாழ்க்கை பெருமகிழ்ச்சியை உனக்கு கொடுக்கும். அத்தனையிலும் இருந்து உன்னுடைய வெற்றி உனக்கு உறுதியாக கிடைக்கும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. இனி நாமாக நின்று இந்த வாழ்க்கையில் நாம் எந்த விஷயத்தை பெற துடித்தும் அதிலிருந்து நமக்கான வெற்றி கிடைக்காத பொழுது நம்மை சுற்றி இருக்கின்ற இந்த மனிதர்கள் எல்லோருமே நிச்சயமாக உன்னை தேடி வந்து கொடுக்கின்ற எல்லாமும் ஒரு நாள் இல்லை ஒரு நாள் இந்த வாழ்க்கையில் உனக்கான மாற்றத்தை சரியாக சொல்லிக் கொடுத்து உன்னை மேலும் மேலும் பேரானந்தப்படுத்தும் என்பதனை உனக்கு தந்துவிடும் என்பதனை மறந்து விடாதே. அத்தனையிலும் என் பிள்ளை, நாம் ஆசைப்பட்ட இந்த நிலையில் நாம் விரும்பிய ஒவ்வொன்றையும் சரியாக பெற்றுக்கொண்டால் அது போதும். நாம் ஆசைப்படுகின்ற ஒவ்வொன்றிலும் இந்த வாழ்க்கையை நாம் நிறைவாக புரிந்து கொண்டால் அது போதும். அத்தனைக்குமான சந்தோஷத்தை நீ உறுதியோடு பெற்றுக்கொண்டு மனநிறைவோடு ஏற்றுக்கொண்டு என்றும் என்றென்றும் இந்த சூழ்நிலைகளை கடந்து வாழ்வாய் என்பதனை மறந்து விடாதே. என் பிள்ளையே, இன்றிருக்கின்றவர்களை எல்லாம் நாம் பார்க்கும் பொழுது இவர்கள் எல்லோருமே இரக்கமற்றவர்களாக நம் கண்களுக்கு தெரிகிறார்கள். ஆனால் உண்மை என்ன தெரியுமா? எல்லோருமே இங்கு இரக்கமற்றவர்கள் கிடையாது. ஒரு சில நல்ல மனிதர்களும் இங்கு இருக்கத்தான் செய்கிறார்கள். உன்னை போல மற்றவர்களுக்கு ஒரு கஷ்டம் என்றால் அதை தன்னுடைய கஷ்டம் போல அதை தாங்கிக் கொள்கின்ற மனிதர்களும் இங்கு இருக்கத்தான் செய்கிறார்கள் அல்லவா? அதனால் இதையெல்லாம் ஒரு பொழுதும் எண்ணி கலங்கக்கூடாது. இதையெல்லாம் யோசித்து எந்த நிலையிலும் நீ வருந்தக்கூடாது.
உனக்குள்ளேயே இத்தனை அன்பான ஒரு உள்ளம் இருக்கும் பொழுது மற்றவர்களிடத்தில் அதை நீ எதிர்பார்க்காதே. நீ நினைத்தால் மற்றவர்களை வாழ வைக்க முடியும். அப்படியானால் என் பிள்ளை, எந்த நிலையிலும் இதை நீ தவிர்த்து விடக்கூடாது. எந்த சூழ்நிலையிலும் என் குழந்தை இதை நீ விட்டுவிடக்கூடாது. இந்த நேரம் இனி என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதனை நீ கவனித்து இந்த வாழ்க்கையில் உனக்கான புரிதலோடு நீ எதையும் செய்ய வேண்டும் என்பதனை நினைத்து விட்டால் அது போதும். அது ஒன்றே உனக்கு நிச்சயமான மகிழ்ச்சியை கொடுத்து உன்னை கைதூக்கிவிடும் என்பதனை நீ மறந்து விடாதே. அத்தனைக்குமான சந்தோஷம் உனக்கு வேண்டியபடி உண்மைகளை எடுத்துச் சொல்லும் நேரம் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். இனி என்னவாகும் என்றும் ஏதுவாகும் என்றும் என் பிள்ளை நீ சரியானபடி ஒவ்வொரு விஷயங்களையும் எதிர்கொள்ளும் பொழுது உனக்கான நம்பிக்கையும் நன்மைகளும் எப்பொழுதும் உன்னை சூழ்ந்து வந்து உனக்குள் மிகுதியான மாற்றத்தை கொடுத்து உன்னை வாழ வைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள். யார் என்ன சொல்கிறார்கள், யார் எப்படிப்பட்ட விஷயங்களை நம்மோடு பகிர்ந்து கொள்கிறார்கள் என்பதனை என் குழந்தை நீ தெளிவாக தெரிந்து கொள்ள முதலில் முயற்சி செய். நம்மை சுற்றி சுற்றி வருகின்ற இந்த நேரம் இனி இந்த வாழ்க்கையை என்னவாக மாற்றும் என்பது முதலில் நமக்கு தெளிவில் இருக்க வேண்டும். நமக்கு வேண்டியபடி எல்லாமும் கிடைக்கும், அதுவும் தெய்வத்தின் அருளால் கிடைக்கும் என்பதனை என் குழந்தை நீ உணர்ந்து கொள்ள வேண்டும். சட்டென்று இந்த வாழ்க்கையில் எதுவுமே கிடைக்கவில்லை எனும் பொழுது நமக்கு வேண்டிய விஷயங்கள் ஒவ்வொன்றிலும் இருந்து நாம் அத்தனையையும் கடந்த ஒரு வாழ்க்கைக்கு நம்மை தயார்படுத்தி கொள்ள வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் தங்கமே, சந்தர்ப்பங்களும் சூழ்நிலைகளும் இந்த வாழ்க்கையில் நம்மை என்னவாக மாற்றுகிறது என்பதனை நிச்சயமாக முதலில் நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த சூழ்நிலைகள் ஒவ்வொன்றிலும் நாம் எதையெல்லாம் பெறுகிறோம், எதையெல்லாம் இழக்கிறோம் என்பதனை என் குழந்தை நீ நிச்சயமாக என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். இனிமேலும் என் குழந்தை எந்த நிலையிலும் நாம் எதையுமே இழந்து விட்டோமே என்று சொல்லி கலங்கி விடாமல் நமக்கென கிடைக்கின்ற இந்த நேரத்தில் நமக்கு கொடுக்கப்பட்ட வாய்ப்புகளை நாம் சரியாக பயன்படுத்தி கொண்டு ஒவ்வொரு அடியிலும் சரியானபடி நாம் முயற்சிகளை செய்துவிட்டே இருக்க வேண்டும். தாயின் அன்பினால் உனக்கு எதுவும் நடக்கும். வராகியினுடைய அன்பு இந்த வாழ்க்கையில் உனக்கு எதையும் கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையை, தெய்வத்திற்கு பயந்தால் மட்டும் போதாது. தெய்வமே என்று சொல்லி பயந்து நின்றால் மட்டும் போதுமா?
என் குழந்தையே, தெய்வத்திற்கு பிடித்த செயல்களையும் நாம் செய்ய வேண்டும். இறைவனுக்கு பிடித்த விஷயங்களை நாம் செய்ய வேண்டும். அப்படி செய்தாலேயே அந்த பயம் எல்லாம் உன்னை விட்டு தானாக போய்விடும். தெய்வத்தின் மீது நிச்சயமாக பயம் என்ற ஒன்று இங்கு இருந்தால்தான் நாம் எந்த காரியத்தை செய்யும் பொழுதும் நமக்கு இந்த வாழ்க்கையில் நடக்கக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றையும் என்னவென்று நம்மால் புரிந்து கொள்ள முடியும். இனி அத்தனையிலும் நமக்கு யார் இருக்கிறார்களோ இல்லையோ, நம்மை கவனிக்க தெய்வம் இருக்கிறது என்பது நிச்சயமாக உனக்கு புரிந்துவிடும். நமக்காக நம் தெய்வம் நம்மை தேடி வந்து நம்மை காக்கும் என்பது உனக்கு புரிந்துவிடும். உன்னை சுற்றி வந்து நான் உனக்கு தருகின்ற அத்தனையும் இந்த வாழ்க்கையில் உனக்குரிய புரிதலை உறுதியாக கொடுத்து உன்னை வாழ வைத்துவிடும் என்பதனை மறந்து விடாதே. முழுமையாக உனக்கு தந்து உன்னை பேரானந்தப்படுத்திவிடும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இனி என் குழந்தை, சரியானபடி உனக்கு நான் வந்து தருகின்ற இந்த வெற்றி நிச்சயமாக உனக்கு அத்தனை உண்மைகளையும் எடுத்துச் சொல்லி உன்னை அடுத்தடுத்த நிலைக்கு அழைத்துச் செல்ல வேண்டிய நேரம் வந்துவிட்டது. உன் அம்மா உன்னுடைய சூழ்நிலைகளை மட்டுமல்ல, உனக்கு என்ன கொடுக்க வேண்டும், ஏது கொடுக்க வேண்டும் என்பதனையும் சரியாக தெரிந்து கொண்டு இந்த வாழ்க்கையில் அதையெல்லாம் உனக்கு தெளிவுபடுத்தி கொடுக்க நினைக்கிறேன் என்பதனை மறக்காதே. ஒழுக்கம் இல்லை என்றால் நீ குற்றவாளி. வேலையில் அக்கறை குறைவு என்றால் நீ சோம்பேறி. வாகனத்தில் கவனம் இல்லை என்றால் நீ பிணம். வியாபாரத்தில் கவனம் இல்லை என்றால் நீ கடவாளி. உணவில் கவனம் இல்லை என்றால் நீ நோயாளி. இதனை புரிந்து கொண்டாலே இந்த வாழ்க்கையில் பல விஷயங்களும் உன் முன்னால் நின்று உனக்குள் மிகப்பெரிய நம்பிக்கையை கொடுத்து உன்னை வாழச் சொல்லும். அத்தனையிலும் உனக்குரிய வெற்றியும் உனக்கு உறுதியாக கிடைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையை, உண்மையாக இருக்கின்றவர்களுக்கு மதிப்பு கிடைக்கவில்லை என்று நினைக்கிறாய். ஆனால் என்ன தெரியுமா? உண்மையாக இல்லாதவர்கள், உண்மையாக இருக்கிறவர்கள் இரண்டு பேருக்கும் உள்ள வித்தியாசம். உண்மை நிச்சயமாக பேசும், உண்மை நின்று பேசும், பொய் நின்று கொள்ளும் என்பதனை மறந்துவிடக்கூடாது. எதிர்ப்புகளை கண்டு பின்வாங்காதே. நீ செய்வது சரியாக இருந்தும் எதிர்ப்புகள் வந்தால் அதுதான் உன்னுடைய முதலாவது வெற்றிக்கான அறிகுறி என்பதனை மறந்து விடாதே. அதுதான் உன்னுடைய வெற்றியை தீர்மானிக்கிறது என்பதனை நீ மறந்து விடாதே. எத்தனை நிலையிலும் எத்தனை சூழ்நிலையிலும் உன்னை தேடி வருகின்ற என்னுடைய அன்பினை ஒரு பொழுதும் என் குழந்தை நீ மறக்காமல் இருந்தாலே போதும். இந்த வராகி உனக்கு கொடுக்க வேண்டிய எல்லாவற்றையும் சரியான நேரத்தில் கொடுப்பேன் என்பதனை புரிந்து கொள்வாய்.
எவ்வளவு கோபம் வந்தாலும் உன்னுடைய நிதானத்தை ஒருபொழுதும் இழந்து விடாதே. உன் கோபத்தின் பின்னால் இருக்கும் நியாயத்தை விட கோபத்தில் நீ விட்ட வார்த்தைகள் மட்டுமே அங்கு பெரிதாக பேசப்படும் என்பதனை மறந்து விடாதே. அதனால் எப்பொழுதும் எந்த சூழ்நிலையிலும் எதையுமே என் பிள்ளை நினைத்து கலக்கம் கொள்ளாதே. உனக்கு கிடைக்கின்ற அத்தனையும் நிச்சயமாக நல்லதாகவே நடக்க வேண்டும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, இங்கிருக்கின்ற விஷயங்களிலேயே பாவமான விஷயம் என்ன தெரியுமா? மற்றவர்களின் மரியாதையோடு விளையாடுவது மிகப்பெரிய பாவம். பிறரை காயப்படுத்தும் நகைச்சுவை ஒருபோதும் நம்மை நல்வழிப்படுத்தாது. இன்னொருவரை காயப்படுத்தி அவர் படுகின்ற வேதனையில் இங்கு ஒரு சந்தோஷம் வருகிறது என்றால் அது நிச்சயமாக உன்னை நரகத்திற்கு அழைத்துச் செல்லும் என்பதனை மறந்துவிடக்கூடாது. எந்த நிலையிலும் மற்றவர்களுக்கு துன்பங்களை கொடுக்க நீ தயாராக இருக்காதே. எந்த நேரத்திலும் இந்த வாழ்க்கை உனக்கு வெற்றியை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள தயாராக இரு. என் குழந்தையே, இறைவன் இங்கு சிலருக்கு கொடுத்து சோதிப்பான், சிலரிடமிருந்து பறித்து சோதிப்பான். பெற்றவர்கள் உயர்ந்தவர்களும் அல்ல, இழந்தவர்கள் தாழ்ந்தவர்களும் அல்ல. தெய்வத்தின் முன்னிலையில் அனைவருமே சோதனைக்குரியவர்கள்தான் என்பதனை புரிந்து கொண்டால் அது போதும். அதுவே உன்னை நல்வழிப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். ஒருவர் உன்னை கேலியும் கிண்டலும் செய்கிறார்கள் என்றால் என் பிள்ளை அதை நீ பொறுத்துக்கொள். ஏன் பொறுத்து கொள்ள வேண்டும் தெரியுமா? நீ தெய்வத்தின் பிள்ளையாக இருக்கும் பொழுது, தெய்வத்தினுடைய அன்பை நீ உறுதியாக ஏற்றுக்கொள்ளும் பொழுது நிச்சயமாக இவர்களுக்கெல்லாம் சரியான பாடத்தை தெய்வம் கொடுக்கும் என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். யார் தெய்வத்தின் மீது உண்மையான அன்பு கொண்டிருக்கிறார்களோ அவர்கள் நிச்சயமாக தன் வாழ்க்கையில் இது போன்ற மனிதர்களிடத்தில் இருந்து மிகப்பெரிய அளவிலான விடுதலையை பெறுவார்கள் என்பதனை மறந்துவிடக்கூடாது. உனக்கு என்றுமே நல்லது நடக்கும். என்றுமே இந்த வாழ்க்கையில் உனக்கு மிகப்பெரிய வெற்றி கிடைக்கும். நீ மனதால் எந்த ஒரு விஷயத்தையும் எண்ணி கலங்காதே. மனதால் எந்த ஒரு விஷயத்தை பற்றியும் யோசித்து என் பிள்ளை நீ கலக்கம் கொள்ளாதே. உனக்கு கிடைப்பது எல்லாமுமே சரியாகவே கிடைக்கும் என்பதனை நீ உணர்ந்து விட்டால் அது போதும். உனக்கான மாற்றங்கள் ஒவ்வொன்றும் உன்னை வழிநடத்தும் என்பதனை நீ சரியாக புரிந்து கொண்டால் அது போதும். வேறெதையும் நினைத்து என் பிள்ளை நீ கலங்கிக் கொண்டிருக்க வேண்டிய அவசியம் உனக்கு ஒரு நாளும் இல்லை என்பதனை நீயாகவே தெரிந்து கொள்வாய். என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.